ஏம்மா மருமகளே, ஏம்மா மருமகளே. இந்த கிழவ வந்துருச்சா? கொஞ்ச நேரம் கூட வீட்டில் நிம்மதியாக இருக்கக்கூடாது. மருமகளே மருமகளேட்டு. என்ன மாமா? இந்த வர்றேன். என்ன மாமா, எதா இருந்தாலும் டக்குன்னு சொல்லுங்க, எனக்குள்ள நிறைய வேலை கிடக்கு. மா பசிக்குதுமா, எதாவது சாப்பிட இருந்தா தாமா. அச்சச்சோ, இன்னும் சோறு ஆக்கல மாமா, இன்னும் ஒரு மணி நேரமாகும். ஒரு மணி நேரமாகும், ரொம்ப பசிக்குதேம்மா. மாமாவுக்கு சுகர் இருக்குல்லம்மா, அதனால் கிருகிருன்னு சுற்றுது தலைலாம். நேற்றுல பழைய சோறு இருக்குது, அதை வேணால் ஊறுகாய் வச்சுட்டு தட்டுமா மாமா? தினமும் பழைய சோறே சாப்பிட்டு வயிறு சளிடுறம்மா, வலிக்குதுமா. இன்னைக்கு கொஞ்சோண்டு சுடுசோறு இருந்தால் தாமா. இது கெட்ட கேடுக்கு டெய்லி சுடுசோறு வேறு போடுவாங்க. சரி இருங்க, பக்கத்து வீட்டில் சோறாக்கிட்டா இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு வரேன். சரிம்மா, வாங்கிட்டு வாமா, நான் வெயிட் பண்ணுறேன். பழைய சோறு வைப்போம். கேளோ, பசி வந்தால் திங்குது, இல்லை பட்டினா கிடக்குது, நமக்கு என்ன? அப்துல் இங்கே வா. சொல்லுங்கம்மா. இதை போய் தாத்தாக்கு வை. என்னம்மா பக்கத்து வீட்டிலேருந்து சோறு வாங்கி தாத்தாக்கு வைக்கிறேன்னு சொல்லி பழைய சோறே தாத்தாக்கு வைக்கிறீங்க? இல்லை உனக்கு தேவையா? சொன்னது மட்டும் செய், போ. போட்டேனா? அம்மா, நீங்கள் தான் சோறு ஆக்கி மீன் குழம்பு வச்சிட்டீங்களே, தாத்தாக்கு கொஞ்சோண்டு கொடுக்க வேண்டியதானே, பாவம் தானே. அது உனக்கும் உங்கள் அத்தாக்கு தான் இருக்குது, எல்லாருக்கும் நான் வடிச்சு கொட்ட முடியாது. போய் சொன்னது செய், போடா. வைக்கிறேன். இந்தாங்க தாத்தா. ஏன்டா சொல்ல அழுவுற? அம்மா சோறாக்கிட்டாங்க தாத்தா, உங்களுக்கு தரமாட்டாங்க. பரவாயில்ல செல்லம், தாத்தாக்கு பழகிடுச்சுன்னா இதே சாப்பிட்டுக்கிறேன். நீ போய் உள்ள சூடாக மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடு போ. சரி தாத்தா, நீங்கள் சாப்பிடுங்க. நான் பெருசாக வந்தோடனே உங்களுக்கு நான் டெய்லி சுடு சோறு போடுறேன்.
என்ன வெயில்! பானு, கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைப்பா, பசிக்குது. வாங்க, முதல்ல எனக்கு ஒரு பதில சொல்லுங்க. பாப்பா சேக்கு, வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஆரம்பிச்சிட்டேன் சண்டைய. உங்கள் அப்பாவை எப்போ போய் முதியோர் இடத்துல விடுவீங்க? மனுஷன் வெயிலில் வெந்து வர நோய் நோய்ங்கிற. என்னால் வச்சு வெயிலை பார்க்க முடியலை, எனக்கு முடியவே மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே நிம்மதியே இல்லை. சேகர், நான் எதுவுமே பண்ணலப்பா. பசிக்குதுன்னு ஒரு சோறு தான்ப்பா கேட்டேன். அதுக்குன்னு பழைய சோறு போட்டு உன் புண்டாட்டி கத்துறாப்பா. அப்பா, உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு தவிர அறிவே இல்லைப்பா. டெய்லி பழைய சோறே சாப்பிட்டா அத்தாக்கு வயிறு வலிக்குதுப்பா. நீயும் ஆஸ்பத்திரிக்கும் கூட்டிகிட்டு போக மாட்டோம்ப்பா. அப்பாச்சி, தயவு செஞ்சு வாயை மூடுங்கப்பா. நிம்மதியாக என்னை இருக்க விட மாட்டீங்களா? நான் என்னப்பா பண்ணேன்? பசிக்குதுன்னு ஒரு சோறு கேட்டது ஒரு குத்தமாப்பா? அவ்வளோ எவ்வளோதான்ப்பா வேலை பாப்பா? இவ்வளோ பெருசாக வந்திருக்கீங்களோ, உங்களுக்கு எது புரியலையா? வயசான காலத்தில் ஏன்டா இப்படி என் உசுரை வாங்குறீங்க? போடுறத சாப்பிட்டு உங்களால் சும்மா கிடக்க முடியலையா? இந்த ரோஷத்துக்கு ஒன்றும் குறைச்சல. போ, அப்படியே போயிரு. அம்மா, தாத்தா பாவம் சாப்பிடாம போடுறாங்க. அவர் போனால் போட்டும், நீ போய் தட்டை எடுத்துட்டு வா, உனக்கு சோறு போட்டு தரேன். அங்கே என்ன நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சோத்து வை, பசி வயிற்று கிள்ளுது. சிச்சி, அந்த தட்டை ஏன்டா எடுக்கிற? சி வைடா. எனக்கு இந்த தட்டு தான் வேணும். டேய், அம்மா சொல்கிறாங்களா, அந்த தட்டை கீழே வைடா, போய் வேறு தட்டை எடுத்துட்டு வாடா. அப்பா, உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வயசாயிரும்ல, அப்போ உங்களுக்கு பழைய சோறு போட்டு கொடுக்க இந்த தட்டு தான் வேணும். நான் இப்போவே பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன்.
وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما.
மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.